ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ இந்த வீடியோவில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்ன இது சும்மா சும்மா ஷாப்பிங்கா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இப்போ போன வாரம் போனது பார்த்தீங்கன்னா விக்ரம்க்கு யூனிஃபார்ம் கிடைக்கல. இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் போய் எடுத்துகிட்டு இப்போ நம்ம என்னென்ன பண்ணுறோம், எங்கே போகிறோம்னா இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க போகலாம். நானே, விக்ரம், அனீஷ் பாப்பா, இவா 4 பேர் நம்ம வந்து கிளம்பிட்டோம்.
சர்ச்சுக்கு போகணும்.
வாங்க போகலாம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சர்ச் தான் போக போகிறோம். சர்ச் போய் ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கடைக்கு போகலாம். ஏன்னா இன்னைக்கு சண்டேஸ் இல்லையா, அதனால் நீங்களும் சண்டேஸ் எந்த சர்ச்சுக்கு போனீங்க, கோயிலுக்கு போனீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் கிளம்பிட்டோம். நீங்களும் கிளம்பிட்டீங்களா இல்லையான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. ஓகேங்களா? வந்துட்டோம், நம்ம சர்ச் வந்துட்டோம். சர்ச் வந்து மாதாக்கு ஏசப்பாக்கு மாலை போட்டுட்டு ப்ரேயர் பண்ணிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். போகலாமா? வாங்க.
ஓகே, நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம். சர்ச்சில் வேலை முடிஞ்சிருச்சு. அதோட நம்ம கடைக்கு போக போகிறோம். வாங்க கடைக்கு போகலாம். வந்துட்டோம் சரவணாக்கு நம்ம. அதுக்குள்ளே அவருக்கு தாகம் எடுத்துக்கிருச்சு. பசங்க முன்னாடியே போயிட்டானுங்க போங்க அப்படின்னு. ஏன்னா அடிக்கடிக்கு வர இடம் தானே இது. அவனுங்க ரெண்டு சரவணா நல்லா ஞாபகம் வச்சிருக்காங்க. இது பாடி புரசுவாக்கம் சரவணான்றது. ஓகே, நம்ம போயிட்டு என்ன எடுக்கிறோம் என்ன நான் பார்க்குறோன்றது தான் இப்போது பிளான் பண்ணி வச்சிருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். ஷாப்பிங் பண்ணுறோம் பண்ணுறோம், எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது ட்ரெஸ்ஸு. இவங்களுக்கு மட்டும் வந்து அந்த இது மட்டும் செட் ஆயிடுச்சு ஸ்கூல்.
எனக்கு எதுவுமே எடுக்கல, பேண்ட் கூட எடுக்கல.
உனக்கு எதுக்கு அடிக்கடிக்கு துணி உனக்கு?
எனக்கு பேண்ட்டே இல்லை.
பேண்ட்டே இல்லையா பாப்பா? அவ்வளோ பேண்ட்டை வச்சுன்னு எனக்கு எடுத்து கொடுக்கல, இப்போ திட்டுறான். மக்களே, நம்ம ஷாப்பிங்லாம் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். சுவையான ஒரு பிரியாணி வாங்கிட்டு சாப்பிட்டு சண்டேஸ் அதுவும் ஃபன்னாக பண்ணி வீட்டுக்கு வந்துட்டு ஸோ உக்காந்துட்டு இருக்கிறோம். ஸோ என்ன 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 ஷாப்பிங் என்ன வாங்க போனீங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஒன்றுமே இல்லைங்க. ஸோ நம்ம வசந்தன் கோ விழா வருது இல்லையா? வசந்தன் கோல என்ன பாப்பா விழா அது?
வசந்தம் விழா.
வசந்தன் விழா வருது இல்லையா? ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு விவா ஒரு சாரீ சூப்பராக எடுத்து கொடுத்தாரு. கலர் பார்த்தீங்கன்னா இந்த கலர் தான் அது. அதை நான் என்ன சாரீன்றது காமிக்க மாட்டேன், நீங்கள் போட்டால் பார்ப்பீங்க, ஃபேன்சியாக இருக்கும். ஸோ அதெல்லாம் போயிட்டு நம்ம ஷாப்பிங் பண்ணிவிட்டு சாரியெல்லாம் சூப்பராக வாங்கிட்டு, விக்ரமுக்கு ஸ்கூல் தான் யூனிஃபார்ம் முக்கியமாக வாங்க போனது. சட்டை கிடச்சது, பட் வந்து கீழே இருக்கிற டவுசர் கிடைக்கல அவனுக்கு. அதனால் நம்ம வாங்கினா வேறு கடையில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். சூப்பராக இருந்தது. ஃபுல்லாக நீங்கள் பார்ப்பீங்க, வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.